நெல்லையில் படுகொலை செய்யப்பட்ட கவின் உடலை வாங்க 5 நாட்களுக்கு பின் உறவினர்கள் சம்மதம். கொலை செய்யப்பட்ட மென்பொறியாளர் கவினின் உறவினர்கள் கொலையாளியின் சகோதரி மற்றும் தாய் ஆகியோரை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி உடலை பெறாமல் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் 5 நாட்களுக்கு பின் கவினின் உடலை பெற்றுக்கொள்ள அவர்களது உறவினர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளனர். இன்று காலை 9 மணிக்கு கவினின் தந்தை சந்திரசேகரிடம் கவினின் உடல் ஒப்படைக்கப்பட உள்ளது. அன்புமணி தலைமையிலான பாமகவை தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்து சேர்த்துள்ளதா? இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள பதிவு செய்த கட்சிகளின் பட்டியலில் அன்புமணி தலைமையில் இயங்கும் பாமக அலுவலகம் அந்த கட்சியின் முகவரியாக இடம்பெற்றுள்ளது. இதனால் அன்புமணி தலைமையில் இயங்கும் பாமகவுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்கியதோடு தாமே பாமக தலைவர் என்றும் ராமதாஸ் அறிவித்திருந்தார். இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு விஷயம் செய்தது பலர் மத்தியிலையும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இன்று முதல் மெட்ரோ ரயில் நிலையங்களில் CMRL பயண அட்டைகளை பயன்படுத்த முடியாது. CMRL பயண அட்டைக்கு பதிலாக NCMC என்ற தேசிய பொது போக்குவரத்து அட்டையை பயணிகள் பயன்படுத்த நடவடிக்கை. பயணிகள் தங்களது CMRL பயண அட்டையை மெட்ரோ ரயில் நிலைய கவுண்டர்களில் கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக NCMC பயண அட்டையை கட்டணமின்றி பெற்றுக்கொள்ளலாம் என மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிவித்துள்ளது. 2000 ரூபாய் கோடி செலவில் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்திற்கு உதவி மானியம் மத்திய துறை திட்டத்திற்கு அமைச்சரவை இப்பொழுது ஒப்புதல் அளித்துள்ளது. நாடு முழுவதும் பால், கால்நடை, மீன்வளம், சர்க்கரை, ஜவுளி, உணவு பதப்படுத்துதல், சேமிப்பு மற்றும் குளிர்பதன சேமிப்பு போன்ற பல்வேறு துறைகளை சேர்ந்த 13,288 கூட்டுறவு சங்கங்களை சேர்ந்த 2.9 கோடி உறுப்பினர்கள், தொழிலாளர் மற்றும் பெண்கள் தலைமையிலான கூட்டுறவுகள் இதன் மூலம் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.